என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த கருப்பனிடத்தில் பலித்து விட்டது. ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த கருப்பனுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என் தங்கமே, என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்துப்பார். இந்த கருப்பண்ணசாமி எப்படி உன் வாழ்க்கைக்கு நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக்கொண்டிருக்கிறேன், நீ எப்படி இந்த அப்பனிடத்தில் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய், இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனம் உருகி கேட்டது, மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக்கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும்.
என் அன்பு பிள்ளையே, உன் வீட்டை தேடி அதிர்ஷ்டம் வர வைப்பதற்கு நீ பயன்படுத்தப் போகும் பொருள் பற்றி உனக்கு சொல்லப் போகின்றேன். அது மட்டுமல்ல, நமக்கு பண கஷ்டமும் மன கஷ்டமும் குடும்ப உறவுகள் சரியாக இல்லையே, யாரை நம்புவது என்று தெரியவில்லையே, யாரும் துணையில்லாமல் அனாதையாக நிற்கிறோமே, நமக்கு உடம்பும் சுகமில்லையே என்று பெருங்கவலையும் மனதளவில் வந்து தவித்து போகின்றோம் அல்லவா? சிலருக்கு பணம் இருந்தும் நிம்மதி இல்லையே என்று நொறுங்கி போகின்றோம் அல்லவா? நமக்கே தெரியாமல் நம் வீட்டுக்குள் தீய சக்திகள் நுழைந்து நமக்குள் எதிர்மறை எண்ணங்களை கொடுக்கின்றன அல்லவா? நமக்குள் இருக்கின்ற நேர்மறை சிந்தனைகளை எல்லாம் மழுங்கடிக்கும் வல்லமை தீய சக்திகளுக்கு உண்டு என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய நல்ல சக்தி ஒன்றை பற்றி உன்னிடம் வாக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பொருள் என்ன தெரியுமா? சாதாரணமாக நம் வீட்டில் அனைவரும் பயன்படுத்தக்கூடிய மதிப்புமிக்க பொருள்தான் அது. அது என்னவென்றால், அலைகடலில் இருந்து மகாலட்சுமி தோன்றியதாக புராணங்கள் சொல்கின்றது. அத்தகைய கடலில் இருந்து எடுக்கப்படுகின்ற உப்பில்தான் மகாலட்சுமி வாசம் செய்கின்றாள். அத்தகைய தெய்வத்தன்மை கொண்ட உப்பை பற்றித்தான் நான் உனக்கு சொல்லப் போகின்றேன். ஒரு கைப்பிடி உப்பு இருந்தால் போதும், உன் உடம்பில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், எதிர்மறையான ஆற்றல் தலைதெறிக்க ஓடிவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்மறை ஆற்றல்களை விரட்டியடிக்கக்கூடிய அளவிற்கு அதீத சக்தி இந்த உப்பிற்கு உண்டு. ஒரு கைப்பிடி உப்பினை நீ வெளியில் சென்றுவிட்டு வீட்டுக்கு போவதற்கு முன்னால் ஒரு வாளியில் போட்டு அதில் வெதுவெதுப்பான தண்ணீரை ஊற்றி 5 நிமிடம் உன்னுடைய கால்களை வைத்திருந்தால் போதும். உன்னுடைய பாதம் கட்டை விரல் நகத்தின் வழியாக சென்ற கெட்ட விஷயங்கள் அனைத்தும் உடனே வெளியேறிவிடும். இப்படியாக உப்பு நீரில் கால் வைத்திருந்தால் எதிர்மறை ஆற்றல்கள் அதன் சக்தியை பொறுக்க முடியாமல் நம் உடலை விட்டு வெளியே சென்றுவிடும். இதனால் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வீட்டு வாசலிலேயே வெளியே சென்று விடுகின்றது. ஒரு கைப்பிடி அளவிற்கு உப்பை ஒரு டம்ளரில் போட்டு அதில் முக்கால் பாகம் அளவிற்கு தண்ணீர் ஊற்றி வீட்டின் தென்மேற்கு மூலையில் வைக்க வேண்டும். இதை வீட்டில் மட்டுமல்லாமல் தொழில் செய்பவர்கள் கடைகளிலும் வைத்து கொள்ளலாம். அல்லது வியாபாரம் செய்யும் தலங்கள், தொழில் செய்யும் இடங்கள் எங்கு வேண்டுமானாலும் இதை நீங்கள் வைத்து கொள்ளலாம். இவ்வாறு வைப்பதன் மூலம் பணவரவு அதிகரிக்கும், செல்வ வளம் உண்டாகும், துஷ்ட சக்திகள் விலகும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வீட்டில் ஒரு கைப்பிடி அளவிற்கு உப்பினை ஒரு கிண்ணத்தில் போட்டு குளியல் அறையிலே வைத்துவிட வேண்டும். இது வீட்டில் இருக்கும் தரித்திரத்தை எல்லாம் ஓட்டக்கூடியது. குளிக்கச் செல்லும் போது சிறிதளவு உப்பை குளிக்கும் தண்ணீரில் போட்டு குளித்துப்பார். உன்னை பிடித்த தரித்திரம், பீடை எல்லாம் நீங்கிவிடும். இதுபோல ஒரு கைப்பிடி அளவு உப்பானது உணவு அருந்தும் இடத்தில் எப்பொழுதுமே வைத்திருக்க வேண்டும். இதுபோல உப்பினை வைத்திருந்தால் எப்பொழுதும் உன்னுடைய வீட்டிற்கு பஞ்சம் என்பதும் வறுமை என்பதும் ஒருபோதும் வராது. லட்சுமி கடாட்சத்தை பெருகச் செய்யக்கூடிய ஒரு விஷயம் உப்பு என்பதை நீ மறந்து விடாதே. அது மட்டுமல்ல, ஒரு கைப்பிடி அளவிற்கு உப்பை எடுத்து சிகப்பு நிற துணியில் இறுக்கமாக கட்டி முடித்து வீட்டு வாசலில் தொங்கவிட்டால் உன்னுடைய வீட்டிற்குள் எந்தவித துர்சக்திகளும் நுழைய முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, எந்த விதமான பில்லி, சூனியம், ஏவல் போன்ற பிரச்சனைகளும் நம்மை ஒருபோதும் அண்டாது. அந்த அளவிற்கு ஒரு சக்தி வாய்ந்த இந்த உப்பு மூட்டை எப்பொழுதும் தலைவாசலில் தொங்கவிடப்பட்டிருப்பது மிகவும் நல்லது. வீட்டில் பிரச்சனை அல்லது ஆரோக்கிய ரீதியான பிரச்சனை இருந்தால் உடனே ஒரு கைப்பிடி அளவிற்கு உப்பை எடுத்து கிழக்கு நோக்கி பாதிக்கப்பட்டவர்களை அமர வைத்து தலையை சுற்றி 3 முறை திருஷ்டி சுத்துவது போல சுற்றி வெளியில் கொண்டு போய் நெருப்பில் போட்டுவிட வேண்டும். இதனால் அவர்களுக்கு பிடித்த திருஷ்டிகள் எல்லாம் கழிந்துவிடும். இவையெல்லாம் நம்மையும் மீறிய ஒரு சக்தியாக இருந்து நம்மை பாதுகாக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
ஆலயங்களில் உள்ள பலிபீடத்தின் கீழ் உப்பையும் மிளகாயும் போட்டால் நமக்கு பிடிக்காதவர்கள் துன்பமடைவார்கள் என்பதை விட, என் துன்பங்கள் நீரில் உப்பு போன்று கரைந்திட செய்வாய் இறைவா என்று பிரார்த்தனை செய்து வருவதே முறையான வழிபாடாக அமையும். என் தங்க பிள்ளையே, வீட்டில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கவும் செல்வ நிலை உயரவும் நம் வீட்டிற்கு மாதா மாதம் வாங்கும் பொருள்களில் மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பை முதலில் வாங்கும் பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். மேலும் வீட்டில் இந்த உப்பு சுத்தமாக தீர்ந்து போகாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். எல்லா சமயங்களிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் உப்பை தரையில் சிந்தாத மாதிரி பார்த்து கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் கல்லுப்பை சிறிது எடுத்து வீட்டின் மகாலட்சுமியின் படத்துக்கு முன் வைத்து வணங்குவது அந்த தேவியின் அருளை பெற்றுத்தரும். வீட்டில் இருக்கும் வயதான பெண்கள் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வீட்டில் உள்ள அனைவரையும் வரவழைத்து ஒன்றிரண்டு காய்ந்த மிளகாய்களை எடுத்துக்கொண்டு அனைவருக்கும் திருஷ்டி சுத்தி அந்த உப்பையும் மிளகாயும் தீயிட்டு கொளுத்த வேண்டும். அப்போது அவை இரண்டும் பொறுத்து கொண்டு எரிந்தால் நம்மிடமிருந்த மிகுந்த தீய அதிர்வுகளை அது ஈர்த்து கொண்டுள்ளது என அறியலாம். எனவே ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒரு முறையாவது இந்த திருஷ்டி சுற்றல் முறையை நீ செய்து கொள்ளுவது தீய பாதிப்புகளை உன் குடும்பத்திலிருந்து நீக்கக்கூடியதாகும். என் தங்க பிள்ளையே, உன் உடலை சுற்றி சாதாரண மனித கண்களுக்கு புலப்படாத சூட்சும சக்தி உடல்கள் இருக்கின்றன. இந்த சக்தி உடல்கள் நாம் தினமும் வெளியில் சென்று பல்வேறு இடங்களில் புழங்கும் போது அந்த இடங்களின் தீய அதிர்வுகளும் மேலும் நமக்கு நெருக்கமாக வரும் பல வகையான மனிதர்களின் எதிர்மறை அதிர்வுகளையும் இந்த சக்தி உடல்கள் ஈர்த்து கொள்கின்றன. இந்த கீழான அதிர்வுகள் நமது சக்தி உடல்களில் தங்கி நமக்கு பல பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. எனவே இவற்றை நீக்குவதற்கு நாம் தினமும் குளிக்கும்போது சிறிது கல்லுப்பை நீரில் போட்டு கரைத்துவிட்டு அந்த நீரில் குளிக்க வேண்டும். அப்படியாக குளிக்கும் பொழுது நம்மோடு சேர்ந்த அந்த தீய சக்திகள் முற்றிலுமாக நம்மை விட்டு நீங்கிவிடும். உன் வீட்டில் சேர்ந்திருக்கும் தீய அதிர்வுகள் மற்றும் சக்திகளை போக்குவதற்கு வாரம் ஒரு முறையாவது வீட்டின் தரைப்பகுதிகளை சுத்தம் செய்யும் பொழுது அதனோடு கொஞ்சம் உப்பை சேர்த்து கொள்ள வேண்டும்.
அந்த நீரில் சிறிது கல்லுப்பை போட்டு கரைத்து அந்த நீரை கொண்டு வீட்டை கழுவி சுத்தம் செய்வதால் வீட்டில் இருந்த தீய அதிர்வுகள் நீங்கும். மேலும் நமது வீட்டை துஷ்ட சக்திகள் எப்போதும் தாக்காத வகையில் நாம் பார்த்து கொள்ள முடியும். என் அன்பு பிள்ளையே, உன் வீட்டின் 4 திசைகளிலும் காற்று புக முடியாத குடுவையில் உப்பை போட்டு மூடி வைத்து விட வேண்டும். அந்த குடுவைகளை வாரம் ஒரு முறை நீ சோதித்து பார்க்க வேண்டும். எந்த திசையில் இருக்கக்கூடிய குடுவையில் இருந்து உப்பின் அளவு குறைந்திருக்கிறதோ அந்த திசை வழியாக நமக்கு ஏற்பட இருந்த ஆபத்து அந்த குடுவையில் உள்ள கல்லானது ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம். உடனே அந்த உப்பினை நீக்கிவிட்டு புதிய கல்லுப்பை போட்டு மூடி மீண்டும் அதே திசையில் வைத்துவிட வேண்டும். நம் முன்னோர்கள் உப்பை மட்டுமே நம் நலனுக்காக கொடுத்து செல்லவில்லை. கடற்கரையில் கோவில்கள் அமைத்ததில் அதற்கான சூட்சமம் உள்ளது. உப்பின் சக்தியை மட்டுமல்ல, உப்பின் தன்மையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, பூமியானது 3 பங்கு கடலால் சூழப்பட்டுள்ளது. நம் உடலும் 3 பங்கு தண்ணீரால் சூழப்பட்டுள்ளது. எனவேதான் உப்பின் சக்தி அளப்பரிய சக்தியாக வெளிப்படுகிறது. நம் உணவின் சுவையை சமப்படுத்துவதும் உப்புதான். உடலின் ஆற்றலை சமப்படுத்துவதும் உப்புதான். மின்சாரத்தை சமநிலையில் வைக்க உப்பை பயன்படுத்துவது உனக்கு தெரியாமல் இல்லை. உப்பினுடைய அற்புத சக்திக்கு மிக முக்கிய காரணம் என்ன தெரியுமா? அதனுடைய வடிவம்தான் அதற்கு முக்கிய காரணம். உப்பால் எந்த ஆற்றலையும் உள்வாங்கவும் வெளியேற்றவும் நிச்சயமாக முடியும். அதற்கு அதன் பல கோண வடிவம்தான் காரணமாக இருக்கின்றது. உன்னால் முடிந்த அளவிற்கு கல்லுப்பை பயன்படுத்த வேண்டும். அதன் அற்புத சக்தியை பயன்படுத்தி நீ நினைத்ததை நிச்சயமாக அடைய முடியும். என் அன்பு பிள்ளையே, உப்பு நமது எதிர்மறை எண்ணங்களை உள்வாங்கக்கூடியது. உப்பினை அடுத்தவருக்கு கொடுக்கும் பொழுது உப்பை பெறுகிறவர் கொடுப்பவரின் எதிர்மறை எண்ணங்களையும் சேர்த்து பெற்றுக்கொள்கிறார். அதனால்தான் இன்று வரை உப்பை மற்றவரிடமிருந்து கடன் பெற மாட்டார்கள். இன்னும் சில கோவில்களில் உப்பு வாங்கி கொட்டுவார்கள். அதுவும் நமது எதிர்மறை எண்ணங்கள் நம்மை விட்டு அகலத்தான் இதை செய்கின்றார்கள். பாவத்தை போக்க கடலிலே குளிப்பதும், கடல் நீரை தலையில் தெளிப்பதும், கடல் நீரில் காலை நனைத்து செல்வதும் ஈம காரியங்கள் கடலில் செய்வதும் இதே காரணத்திற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமது உடம்பில் எதிர்மறை எண்ணங்கள் வெளியேறி நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும் பொழுது அது நம்மிடம் அதிர்வுகளாகவே மாறி நம்மிடம் பேசக்கூடியவர்கள் எதிரியாக இருந்தால் கூட அவர்களுடைய எண்ணங்களும் அணுகுமுறையும் நேர்மறையாக மாறும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, பொதுவாக கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், மன வருத்தங்கள் ஏற்படும் போது ஒரு கிண்ணத்தில் கல் உப்பினை எடுத்து அவர்கள் படுக்கை அறையில் ஒரு ஓரத்தில் வைத்தால் அவர்களுக்குள் ஏற்பட்டிருக்கும் கருத்து வேறுபாடுகள், மன வருத்தங்கள் நீங்கி விரைவில் ஒற்றுமை ஏற்படும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வேண்டுதல் எந்த அளவிற்கு ஆழமாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கிறதோ அந்த அளவிற்கு பலன்களும் உனக்கு விரைந்து கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. எண்ணம் போலதான் வாழ்க்கை. நமது எண்ணம்தான் நமது வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.